தற்போது கிடைத்துள்ள தகவல், thamilagavetrikalagam தற்போது ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது, thamilagavetrikalagaத்தின் தலைவர் thalapathivijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை thamilagavetrikalagam சார்பாக பாராட்ட உள்ளார். முதற்கட்டமாக இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடக்கிறது. இதில் அரியலூர், கோயம்புத்தூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டப்பெறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டப்பெறுகிறார்கள். thalapathivijay அவர்கள் மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோரின் முன்னிலையில் சான்றிதழும் ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்க உள்ளார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவ்வறிக்கையில் எழுதப்பட்டுள்ளது.